தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்.
என்னக்கா இங்கே வரேன்னு ஒரு கால் கூட பண்ணாமல் வந்துட்டீங்க? எதுவும் விசேஷமா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை அனு, உன்னை பார்க்கணும் போல் இருந்துச்சு, அதான் வந்துட்டோம். ஓ அப்படியாக்கா? ஆமாம் அனு, எங்கே ரகுவை காணா? அவர் இப்போ தான் வெளியே போனார், இப்போ வந்துடுவாருக்கா. சரி வரட்டும். நீ நல்லா இருக்கேல அனு? ஆ நான் நல்லா தான் இருக்கேன். நீங்கக்கா? ம் நானும் நல்லா இருக்கேன்.
அங்கேருந்து இவ கதை பேசுறதுக்கு தான் இங்கே வந்தா போல.
அனு, நீ எதுக்காக இங்கே தனியாக இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க? அம்மா வீட்டில் அம்மா கூடயே இருக்கலாமே. ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் ஐஷு அக்காவுக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்கு. பொண்ணெல்லாம் பார்த்துட்டு போயிட்டாங்க, மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. நானும் அங்கே போய் இருந்தா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கஷ்டமாக இருக்கும்ல, அதான்க்கா. ஏன் அனு நீ அப்படிலாம் நினைக்கிற? பரவாயில்லக்கா, இருக்கட்டும். நாங்கள் இங்கே நல்லா தான் இருக்கோம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ரகுவோட அம்மா வந்து உங்களை பார்த்தாங்களா சிஸ்டர்?
இல்லைண்ணா. என்னன்னு சொல்கிற? அந்த அம்மா ஒரு தடவை கூட வந்து உன்னை பார்க்கலையா? ம் இல்லை. எனக்கு எல்லாரையும் பார்க்கணும் போலதாக்கா இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, ரகு தான் எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லிட்டு கிளம்பிடுறான், வீட்டுக்கு கூட்டிகிட்டே போக மாட்டேங்கிறான். நான் ப்ரெக்னென்ட் ஆகி 6 மந்த் ஆக போகுது. ஆனால் அத்தை ஒரு தடவை கூட வரல, என்னையும் ரகு கூட்டிகிட்டு போகல. எனக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா. நீ ஃபீல் பண்ணாதானோ.
என்னம்மா சொல்ற? ரகு கூடவா போல?
அவர் போய்கிட்டு தான் இருக்காரு, என்னை தான் கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறாரு.
ஏ ஸ்டெல்லா, இந்த பொண்ணு என்ன சொல்லுது?
அவர் சொன்னதை கேட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க, அப்புறம் என்ன உங்களுக்கு தனியாக சொல்லணுமா?
ம், உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும்?
உங்களை யார் கேட்க சொன்னது? கேட்காதீங்க. அத்தைக்கு என்னை சுத்தமாக பிடிக்கவே இல்லைக்கா. அவங்க என்னை எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எல்லாரும் என் கூடவே இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. அவங்களுக்கு தான் என்ன சுத்தமாக பிடிக்கலக்கா. இதை போய் நான் எங்கள் வீட்லேயும் சொல்ல முடியலை. ரகுவும் எதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க்கா. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அனு நீ அழாத அனு, உனக்கு நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல, நீ எதுக்கு ஃபீல் பண்ணுற? அப்படி இல்லைக்கா, அவங்க அம்மா பேசும்போது ரகு கூட என்ன தான் திட்டுனான். ஒரு வார்த்தை கூட ஏன்னு கேட்க மாட்டேன்ட்டாங்க்கா.
ரகுவும் பாவம் தானம்மா அனு.
ஏங்க வாயை மூடுங்க. என்ன பாவம் அவன்? அவங்க அம்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாங்க, அதை நின்று அவன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். ஒரு வார்த்தை கூடவா கேட்க மாட்டான்? அப்புறம் எதுக்குங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்தான்?
அம்மா தாயே, நான் உன்கிட்ட பேசவே இல்லை.
அப்போ பேசாமல் உட்காருங்க. அனு நீலாம் இந்த டைமில் எதையும் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத, குழந்தைய மட்டும் யோசி. ம் சரிக்கா.
ஹாய் சூர்யா, என்ன திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணுறோம். எப்படி இருக்கீங்க சூர்யா?
ஆ நாங்கள் நல்லா இருக்கோம் ரகு.
என்ன ஸ்டெல்லா?
ஆமாம், இவளை தனியாக விட்டுட்டு நீ எங்கடா போய் ஊர் சுற்றிட்டு வர?
ஏய் ஸ்டெல்லா, கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் வெளியே போயிட்டு வந்தேன்.
ஏன் ரகு இந்த மாதிரி பண்ணுற? நீ வீட்டில் இருந்தானே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த?
ஒரு கிளைண்ட்டை மீட் பண்ண போனேன், அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஸ்டெல்லா. அனு, நீ சாப்பிட்டியாமா?
ம்.
ஏன் உன் முகம்லாம் ஒரு மாதிரி டல்லாக இருக்கு? உடம்பு எதுவும் சரியில்லையா அனு?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் சூர்யா, உங்கள் ஒர்க்கெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
ம், நல்லா போய்கிட்டு இருக்கு ரகு. வீட்டில் இருந்தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ சூப்பர் சூப்பர்.
அப்புறம் உன்ன மாதிரியா என் மாமா பொண்டாட்டி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு தெரியும். அவளை அங்கேருந்து தனியாக கூட்டிகிட்டு வந்ததும் இல்லாமல் இப்படி தனியாக வீட்டுக்குள்ளே ஒத்தையில விட்டுட்டு போயிருக்க.
ஏய் ஸ்டெல்லா, அதான் சொன்னேனே ஒரு சின்ன ஒர்க் இருந்துச்சு. அனுமா, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரையா?
ஆ சரிங்க. டேய் ரகு, ஏன்டா இந்த மாதிரியெல்லாம் பண்ணுற?
நான் என்ன பண்ணேன்?
உங்கள் அம்மா அணுவை அவ்வளோ பேச்சு பேசியிருக்காங்க. ஆனால் நீ கூலாக நான் என்ன பண்ணேன்னு கேட்குற?
ஓ அதுவா? ஸ்டெல்லா, என்னோட சுச்சுவேஷனை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
என்னடா அப்படி புரிஞ்சுக்கிறணும்? நீ இந்த மாதிரிலாம் இல்லையே ரகு, ஏன் இப்படி மாறிட்ட?
இங்கே பார் ஸ்டெல்லா, என்னால் அம்மாவுக்கு ஏற்றுக்கிட்டும் அணுவுக்கு ஏற்றுக்கிட்டும் பேச முடியல. அணுக்கு ஏற்றுக்கிட்டு அம்மா கிட்ட பேசினா அம்மா கோச்சுக்கிறாங்க. அணுவை பற்றி உனக்கே நல்லா தெரியும். இப்போ வரையும் அம்மாவை ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை. ஆனால் அது அம்மாவுக்கு புரியாது. அவங்க சொன்னதே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் ஸ்டெல்லா தனியாக கூட்டிகிட்டு வந்துட்டேன். என்னால் என்ன பண்ண முடியும்?
சரிடா ரகு, அட்லீஸ்ட் அவளுக்கு ஆதரவானாலும் பேசலாம்ல.
அதான் என்னால் முடியல ஸ்டெல்லா. அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை. நான் என்ன பண்ணுறது?
சரி சரி, அனு வரா. இந்தா ரகு.
ஸ்டெல்லா, கிளாஸ் இங்கே கொடு.
இவர் ஒருத்தர் கிளாஸை கொடு அதை கொடுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார்.
எல்லாம் என்ன சொல்லணும். சரி ரகு, நாங்கள் கிளம்புறோம்.
அக்கா ஏன்க்கா வந்ததும் கிளம்புறீங்க? கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாமே. இருக்கலாம் தான், ஆனால் இங்கே இருக்காரே ஒருத்தர், எப்படா போவோன்னு உட்காந்துருக்காரு. என்னன்னா எங்கள் வீட்லலாம் இருக்க மாட்டீங்களா?
ஐயோ அனு, அப்படிலாம் இல்லைம்மா. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. இவ கூப்பிட்டான்றதுனால பாதியிலே விட்டுட்டு வந்துட்டேன்.
சரி சூர்யா, பார்த்து போயிட்டு வாங்க.
ரக்ஷன் வர லேட் ஆகுமாப்பா ரஞ்சித்?
அப்படிலாம் இல்லைப்பா, இப்போ வந்துடுவான். நீங்கள் இப்படி திடீர்னு வந்திருக்கீங்க, ரக்ஷன் கிட்ட ஏதாவது பேசணுமாப்பா?
அது அப்படிலாம் இல்லைப்பா. ரக்ஷனை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் கிளம்பி வந்துட்டேன்.
அப்பா எதுக்கு இங்கே வந்தாரு?
அப்பா.
மது.
அப்பா நீங்களா? நீங்கள் எப்படி இங்கே?
அது நான் வந்துமா.
ரக்ஷன், அவர் ரொம்ப நேரமாக உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
என்னது ரக்ஷனை பார்க்கவா? என்னவா இருக்கும்?
என்ன பார்க்கவா?
ரக்ஷன்.
ரஞ்சித் வேற இருக்கானே. ரஞ்சித்தை இப்போ எப்படியாவது வெளியே அனுப்பி ஆகணுமே. இவருக்கு என்ன ஆச்சு? ஆ ரஞ்சித்.
ஆ சொல்லு ரக்ஷன்.
சேகர் சார் கூட போய் மீட்டிங் அட்டன் பண்ணு. நான் கொஞ்ச நேரத்தில் வரேன். ஆ சரி.
ஒரு வழியாக ரஞ்சித்தை அனுப்பியாச்சு. அடுத்தது இந்த திமிர் பிடிச்சவளை அனுப்பணும். ஹலோ மேடம், போய் உங்கள் ஒர்க்கை பாருங்க.
ஆ போகிறேன் போகிறேன். இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசிட்டு வந்தான் கிறுக்கு பையன்.
நம்ம சண்டையெல்லாம் அப்புறமா வச்சுக்கலாம், சரியா? லஞ்ச் டைமில் கூட திரும்ப கண்டினியூ பண்ணுவோம்.
ஆமாண்டா, நீயும் நானும் லவ்வர்ஸ் பாரு, திரும்ப கண்டினியூ பண்ண.
அப்பா முன்னாடி மானத்தை வாங்குறாளே. ஏய் மது, போய் ஒர்க்கை பாரு போ.
அதான் போகிறேன்னு சொல்லிட்டேனே. அப்பா நான் அப்புறமா வந்து உங்ககிட்ட பேசுகிறேன், இங்கே ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது.
<laughs> நல்ல பொண்ணுமா.
பாய் ரக்ஷன்.
போடி அறவைக்காடு.
அது நானா நீயான்னு யோசிச்சு பாரு.
அப்பா நீங்கள் இங்கே எப்படி?
இல்லப்பா ரக்ஷன், அன்னைக்கு வீட்டுக்கு வந்தையா, அதுல இருந்து உன்னை பார்க்கல. அதான் உன்னை பார்த்துட்டு போலாமேன்னு தான் ஆஃபீஸ்க்கே வந்துட்டேன். ரகு வேற வீட்டில் இல்லையா, அதான் அதனால தான் உன்னையாவது பார்த்துட்டு போலாமேன்னு தான் இங்கே வந்தேன்.
எனது ரகு வீட்டில் இல்லையா? அப்போ எங்கே போனா?
வீட்டில் நடந்திருக்க பிரச்சனை எதுவும் உனக்கு தெரியாதுல்லப்பா.
வீட்டில் பிரச்சனையா? நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல.
வீட்டில் சின்ன பிரச்சனை. அணுவும் ரகுவும் வீட்டை விட்டு போயிட்டாங்க. என் பையனும் இல்லை, மருமகளும் இல்லை. நான் மட்டும் எப்படி அந்த வீட்டில் இருக்கேன்னு தான் நானும் வெளியே வந்துட்டேன்.
அன்னிக்கும் அம்மாவுக்கும் எதுவும் பிரச்சனையா?
என்னது இப்போ நீ என்ன சொன்ன? இப்போ நீ சொன்னதை திரும்ப சொல்லு.
அச்சோ ரக்ஷன் உளறிட்டேடா. நான் என்ன சொன்னேன்? நீங்கள் தான் வீட்டில் பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னு சொன்னீங்க. அதான் என்ன பிரச்சனைன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இல்லப்பா, இப்போ கடைசியா நீ என்ன சொன்ன?
நான் என்னப்பா சொன்னேன்? என்ன பிரச்சனைன்னு கேட்டேன், அதுவா?
இல்ல இல்ல, இப்போ நீ என்னமோ சொன்ன. அம்மாவுக்கும் என்னமோ சொன்னையே, சொல்லு.
ஐயோ விட மாட்டாரு போலயே. என்ன சொன்னேன்? வீட்டில் பிரச்சனைன்னு தான் சொன்னேன்.
அம்மாவுக்கும் அன்னிக்கும்னு ஏதோ சொன்ன.
இவர்கிட்ட என்ன உண்மையை மறைக்கிறது வேஸ்ட்டு. பேசாமல் எனக்கு எல்லாம் தெரியுன்றதை அப்பா கிட்ட மட்டும் சொல்லிடலாம். Who okay. ரகு என்னோட அண்ணனா, அனு என்னோட அண்ணி தானேப்பா?
ரக்ஷன், நீ என்ன சொல்ற எனக்கு ஒன்றும் புரியல.
அதுவாப்பா, எனக்கு நீங்கள் தான் என்னோட அப்பான்னு நல்லாவே தெரியும்.
ரக்ஷன்.
நீங்கள் எங்கள் அப்பா கிட்ட வீட்டில் பேசுனீங்களே, ஞாபகம் இருக்கா?
ஆமா.
அப்போவே எனக்கு எல்லாம் தெரியும். நீங்கள் ரெண்டு பேரும் பேசினதை நான் கேட்டுட்டேன்.
ரக்ஷன், என்னை மன்னிச்சிருப்பா. அவர் மனைவி உயிரை காப்பாத்துறதுக்காக நான் தான் உன்னை தூக்கி கையில கொடுத்தேன்.
ஆனால் என்னோட பெத்த தாய்கிட்ட இருந்து என்னை பிரிச்சுட்டீங்களேப்பா.
ரக்ஷன், அப்படிலாம் பேசாதப்பா. 2 ஹவர்ஸ்ல கொண்டு வந்து உங்க குழந்தைய உங்க கையிலேயே கொடுத்துட்றேன்னு தான் சொன்னாரு. நான் ரகுவை கொண்டு போய் உங்க அம்மா கையில கொடுத்துட்டு வந்து பார்த்தப்ப அவர் இல்லப்பா. அவரோட மனைவியையும் உன்னையும் சேர்த்து கூட்டிட்டு போயிட்டாரு. எங்கெல்லாம் அலைஞ்சேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். உன்னை தேடாத நாளே இல்லை. அப்பதான் ஒரு நாள் ஊருக்கு வேலை விஷயமா போயிருந்தப்ப அவரை பார்த்தேன். உன்னை பத்தி விசாரிச்சேன். நீ ஃபாரின்ல இருக்கிறதா சொன்னாரு. அப்பப்ப நானும் உன்கிட்ட பேசியிருக்கேன்.
என்கிட்டயா?
ஆமா ரக்ஷன், என்னை மன்னிச்சிருப்பா ரக்ஷன்.
நம்ம நம்ம வீட்டுக்கு போயிடலாம்ப்பா.
அது மட்டும் என்னால் முடியாதுப்பா. நீங்கள் அம்மாவோட உயிரை காப்பாத்துறதுக்காக என்னை தூக்கி அப்பா கையில் கொடுத்துட்டீங்க. ஆனால் அப்பாவுக்கு நான் மட்டும்தான் இருக்கேன்.
ஆனா ரக்ஷன்,
நான் இப்படியே இருக்கேன். இந்த விஷயத்தை இப்படியே விட்டுருங்க.
ஆனா காவேரி கேட்டா நான் என்னப்பா பதில் சொல்றது? ஒரு நாள் இல்லை இன்னொரு நாள் என் பையன் என்கிட்ட வருவான்னு நினைச்சு நம்பிக்கிட்டு இருக்கா. அப்படி நினப்போட காத்துக்கிட்டு இருக்கவகிட்ட உன் பையன் இனிமே வரமாட்டான்னு நான் எப்படி சொல்றது?
அப்போ அம்மாவுக்கு?
இல்லப்பா இல்ல, எந்த உண்மையும் தெரியாது. நீ தொலைஞ்சிட்டேன்னு தான் நான் சொல்லி வச்சிருக்கேன்.
நான் தொலைஞ்சது தொலைஞ்சதாவே இருக்கட்டுமே.
ரக்ஷன், எல்லாமே என் தப்பு தான். ஒரு பையனை பக்கத்துல வச்சு பார்க்க முடியல, இன்னொரு பையன் பக்கத்துல இருந்தும் என்னால அவனை கூட்டிட்டு போக முடியல. ரக்ஷன், நான் தான் உன் அப்பான்னு தெரிஞ்சிருந்தும் ஏன்பா நீ சொல்லல?
அது என்னை வளர்த்தவங்களுக்கு நான் பண்ணுற துரோகமாச்சே. திடீர்னு நான் உங்க கூட வந்துட்டா அவர் என்ன பண்ணுவார்? அதை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நான் ஒன்றும் நிரந்தரமா உன்னை வான்னு சொல்லல ரக்ஷன். அப்பப்ப என்கிட்ட பேசு, எங்களை வந்து பாரு, அது போதும். ரகு வேற இப்ப வீட்டில் இல்லை.
நீங்கள் கவலைப்படாதீங்க, ரகு கிட்ட சொல்லி நான் புரிய வைக்கிறேன்.
நீ என்ன சொன்னாலும் ரகு கேட்க மாட்டான். ஏன்னா அந்த அளவுக்கு அணுவை அம்மா காயப்படுத்தியிருக்கா. அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு.
எனக்கும் தெரியும்ப்பா, அண்ணி ரொம்ப நல்லவங்க தான். ரகு கிட்ட நான் பேசி புரிய வைக்கிறேன். நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் வெளியிலலாம் எங்கும் தங்கக்கூடாது, சரியா? இன்னைக்கே இப்போவே நீங்கள் வீட்டுக்கு கிளம்பணும். நாளைக்கு வந்து நான் உங்களை செக் பண்ணுவேன். நீங்கள் மட்டும் வீட்டில் இல்லை, அப்புறம் உங்ககிட்ட நான் பேச மாட்டேன்.
இல்லப்பா இல்ல, நான் இப்பவே வீட்டுக்கு கிளம்புறேன்.
<laughs> என் செல்லப்பா.
சரி ரக்ஷன், நான் போயிட்டு வரேன்.
ஆ ஓகேப்பா. சாரிப்பா. ஆனால் ஒன்று, கண்டிப்பாக நான் உங்கள் கூட வந்து சேர்ந்துருவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.